வணக்கம் அன்புறவுகளே, இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நாங்கள் நிற்கிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இருக்கிறோம். மானிப்பாய் பகுதியில் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மானிப்பாய் மருதடி விநாயகர் கோவிலிருந்து அப்படியே காரைநகருக்கு போகிற வீதியில் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னா பிரதான வீதியிலிருந்து ஓரமாகவே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி துண்டுகள் விற்பனைக்காக இருக்குது. பிரிக்கப்பட்ட நிலையில் இந்த காணி துண்டுகள் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி துண்டு உரிமையாளர்கிட்ட அந்த காணி துண்டு சம்பந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ எத்தனை பரப்பு மொத்தமாக? இந்த 21 பரப்பு காணி.
மொத்தம் 21 பரப்பு. 21 பரப்பு.
எத்தனை பரப்பு காணியை இந்த காணியை பிரிச்சிருக்கிறீங்க?
2 பரப்பு, 2.5 பரப்பு, 1.5 பரப்பு பிரிச்சிருக்கு.
2 பரப்பு, 2.5 பரப்பு, 1.5 பரப்பு.
ஓ, 1.5 பரப்பு பிரிச்சிருக்கு. ஏன்னா இந்த முறை வேலை செய்ய வந்து கேட்டவை ஆக்கள், நாங்கள் அவை கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிரிச்சிருக்கோம்.
2 பரப்பு, 2.5 பரப்பு, 1.5 பரப்பு.
1.5 பரப்பு, 1.5 பரப்பு
இப்போ இது என்ன தேவைக்கு இந்த காணியை பயன்படுத்தலாம்?
வீடு கட்டத்தான் என்ன. இப்போ தென்னை இருக்கிற வழியாக இப்போ சில பேர் முதல் ஆக்கள் தென்னையோட வண்டி விடலாம்.
இப்போ மொத்தமாக எல்லா காணிக்கையுமே தென்னை இருக்குது, தென்னை இருக்கு.
ஓ, எல்லா காணிக்கையும் தென்னை இருக்குது. குறைஞ்சது 10-12 தென்னை பிள்ளைக்கு மேலே இருக்குது.
ஒவ்வொரு காணி துண்டுக்கு.
எல்லாத்துக்கும் இருக்குது. விளாமரம் நிற்கிது, அப்படி தேவைக்கேற்ற மாதிரி நிற்கிது.
ஓ ஓ
இப்போ வேண்டாம், இதுக்கு வந்து சின்ன வீடு இருக்குது. முதல்ல இது வந்து 3 ரூமும் ஒரு டாய்லெட்டும் இருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு.
அப்போ முந்திராக்கள் வீடு இலவசம், எங்களுக்கு வீட்டுக்கு காசு தேவை, வீட்டுக்கு காசு காணியும் வேண்டாக்களுக்கு இந்த துண்டு இந்த இது இலவசம்.
வீட்டு காசுல இந்த காணியை வேண்டாக்களுக்கு, இந்த துண்டை வேண்டாக்களுக்கு.
வந்து இது வந்து 2 பரப்புல இருக்குது.
ஓ ஓ
இப்போ உங்களை எல்லாம் இந்த முறை எல்லாமே வந்து அச்சரக்கம் பண்ணி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தனித்தனி துண்டாக வந்து அச்சரக்கம் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ யார் முதல் இது 2 பரப்புக்கே இருக்குது.
இது எத்தனை பரப்புக்கு இருக்குது இந்த வீடு? 2 பரப்புக்கு இந்த வீடு இருக்குது.
2 பரப்புக்கே இருக்குது.
இப்போ இது
எல்லாத்துக்குமே தண்ணி இருக்குது. மற்றது வந்து இது தார் ரோட்டில் வந்து பிரதான பாதை தான் இது. இது எல்லா பஸ் ரூட்டும் இருக்குது.
பிரதான பாதை. பிரதான பாதை அகலம் எத்தனை? அகலம் எத்தனை?
20 அடி பாதை இது. 20 அடி பாதை.
20 அடி பாதை. இது இப்போ இதில் பிரதான வீதியிலேருந்து ஒரு கேட் இருக்குது, முடிவிலேயும் ஒரு கேட்.
முடிவில் இன்னொரு ரோட் ஒன்று வருது. அந்த அதாவது வந்து இப்போ இதுல இருந்து 2 காணி தாண்டி போக ஒரு ஒழுங்கு ஒன்று வருது.
இப்போ ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கு.
ஜாட்டோட ஒரு ரோட் ஒன்று, அந்த ரோட் வந்து எங்களை காணியில் முடியுது.
ஓ
பின்னு
ஓ அப்படின்னு சொன்னால் இந்த முக்கியமான இந்த காணிக்கு 2 பக்க வீதி, ரெண்டு பக்கமும் பயன்படுத்திக்கணும்.
2 பக்கம் பாதை இருக்குது. 2 பக்கம் கேட் போட்டிருக்கிறோம். இப்போ வேண்டாக்கள் இப்போ வெளியாக்கள் பாவிக்கலாம், அது வேண்டாக்கள் பாவிக்கலாம்.
ரெண்டு பக்கமும்
வேண்டாக்கள் ஒரு ஆக்களுக்கு மட்டும்தான் இந்த வீதி,
வேண்டாக்களுக்குரிய வீதி தான் இந்த வீதி. இந்த இதுக்குள்ள இருக்கிற அத்தனை காணி துண்டுக்குரிய காருக்குரிய வீதி.
வீதி தான் இந்த வீதி. 2 பக்கமுமே கரண்ட் இருக்குது. முன்னுக்கு இருக்குது, பின்னே கரண்ட் இருக்குது. வாங்க பின்னுக்கு பாப்போம்.
வாங்க. இப்போ இதை நாங்கள் பார்க்கே தெரியும், சுற்றி வீடு இருக்குது, வீடு உள்ள பகுதி தான்.
சுற்றி ஓ வறுமையாக இருக்குது, இல்லை
இந்த காணி மட்டும்தான் இந்த இடத்துல வறுமையாக இருக்குது, மற்றதெல்லாம் சுற்றி வீடு தான். அதுவும் இப்போ நீங்கள் பார்த்த மேல்மாடி வீடுகள் எல்லாம் இருக்குது.
இருக்குது. மற்றது என்ன ரோட்டோட காணிகள் இல்லை, இந்த ஏரியாவில் காணிகள் இல்லை.
ரோட்டோட காணியல், ரோடு ஹோனியல்
மற்ற விலையில வந்து இப்போ எங்கிட்ட வேண்டாக்கள் விசாரிச்சு பார்க்கலாம் என்ன விலை போகுதுன்ட்டு.
அதை விட இப்போ வெளியே விட நீங்கள்
இல்லை 70-80 லட்சத்துக்கு மேலே போய் கொண்டிருக்குது நார்மலாக.
ரோட்டோட
அப்போ எங்கள்கிட்ட சில பேரை கேட்டால் நாங்கள் இந்த விலை கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன இந்த விலையை கொடுக்குறீங்க அப்படிங்க. எங்கள் நாங்கள் வந்து புரோக்கர் இல்லை தானே, ஓனர்ஸ் ஓ மொத்தமாக எடுத்து விற்கிறதா தானே.
மொத்தமாக நேரடியாக.
அப்போ எங்களுக்கு இந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், கொடுக்கக்கூடிய மாதிரி. இப்போ இந்த பிரதேசத்தில் போகிற விலையை விட நீங்கள் போடுற விலை குறைவு.
இப்போ விலை குறைவாக இருக்குது. இப்போ புரோக்கர் இருந்தால் தானே நடுவு இங்கே ஒரு கமிஷன் அங்கே ஒரு கமிஷன், நடுவு புரோக்கர் பீஸ் அந்த இதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லை.
கமிஷன் அது சரி. ஓ இல்லை இல்லை, நேரடியாக ஓனர்கிட்ட வேண்டி நீங்கள் விற்கிறீங்க.
நேரடியாக வாரீங்க, நேரடியாக வேணுங்க. இப்போ எங்களுக்கு புரோக்கர் வரக்கூடாது, நாங்கள் வேறு ஆட் பண்ணிங்க, நாங்கள் நேரடியாக சொல்கிறோம், தரகர் தேவை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ நேரடியாக ஓனர்கிட்ட வேண்டி விற்கிறபடியே உங்களால் மலிவாக விற்கக்கூடிய மாதிரி.
ரெண்டு வசனத்தையும் நாங்கள் போட்டோம். எங்களால் மலிவாக விற்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன பாதை வந்து இப்போ வந்து கட்டாயம் வந்து 20 அடி விடணும். ஒரு வீடு கட்டணும் எந்த 20 அடி பாதை வந்து விடணும் கட்டாயம்.
எந்த ஒரு பிரிக்கப்பட்ட காணிக்கும் 20 அடி விட வேண்டியது கட்டாயம் சட்டத்தின்படி
சட்டத்தின்படி வந்து 20 அடி பாதை இருக்குது.
விடணும்.
எத்தனை துண்டு இருக்கோ அத்தனை துண்டுக்குரிய பாதை கட்டாயம் விடணும். இது வந்து 20 அடி பாதை.
பட்டாயம் விடணும். ஆமாம்.
இப்போ இது சில பேர் சொல்றீங்க பாதை சின்ன போடலாம், சின்ன போட்டால் பில்டிங் அப்ரூவ் எடுக்க மாட்டேன்.
இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு 20 அடி என்ன சொன்னால் ஒரு டிப்பர் போகிற நேரத்தில் ஒரு டிப்பர் பெறணும்.
ஒரு டிப்பர் ரெண்டு வாகனம்.
ஒரு டிப்பர் போய்க்க ஒரு டிப்பர் பெறணும்.
மற்றது இப்போ என்னத்துக்கு 20 அடி பாதை விடணும்னு சொன்னால் ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து திரும்பி போகணும்.
அப்படியே ரவுண்ட் அப் ரவுண்ட் பண்ணி திரும்பி.
ஓ ரவுண்டப் பண்ணி விடு. எங்களுக்கு வந்து இன்னொரு பாதை இருக்கிற வழியாக ரவுண்டப் தேவையில்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னொரு பிரதான இந்த இதுவும் பாதை அதுவும் பாதை என்ன வழியாக தேவையில்லை.
அதுவும் பாதை இருக்கிறபடி. ஆமாம்
இல்லாட்டி வந்து ரவுண்டப் விடணும், 20 அடி பாதை விடணும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இப்போ எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் கணக்கு பண்ணாக்க எங்களுக்கு இந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வேலை செய்யக்கே நிறைய பேர் வந்துட்டோம் வந்து ஏற்கனவே இருக்குது.
இப்போ இது இந்த காணின்ற துப்புரவாக்குற வேலை நடந்து கொண்டிருக்கே.
ஓ ஏன்னா இது வந்து 1959லேருந்து தோம்பு இருக்குது. தோம்பு உறுதி இருக்குது.
1959ஆம் ஆண்டு 59ஆம் ஆண்டுல இருந்து.
59லேருந்தே இருக்குது. இல்லை மற்ற நன்னீர் பிரதேசம். மற்ற இஞ்சால பார்த்தாலும் வீடு தான், இஞ்சால பார்த்தாலும் வீடு, எங்கே பார்த்தாலும் வீடு சுற்றி.
ஆமாம், அதான் இந்த பிரதேசம் சுற்றி நாலு பக்கமுமே வீடுகள்லாம் இருக்குது.
இப்போ சில பேர் வேண்டி விடுறாக்கலண்டா இதெல்லாம் ரெண்டு பேரை பண்ணு.
இது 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 ரெண்டு பிறப்பா?
ஓ இதெல்லாம் ரெண்டு பேரை பண்ணக்க இத்தனை தென்னை நிற்குதுன்னு பாருங்க.
12 தென்னை கிட்ட நிற்கிது.
ஓ இந்த குறைஞ்சது இதுக்கு 12, அதுக்கு வந்து 18 நிற்குது. மற்றதுக்கு அது 2.5 பிறப்பு.
ஆமாம் ஆமாம். இது ரெண்டு பிறப்பு, அது ரெண்டரை பிறப்பு என்ன?
ஓ அது 2.5 பிறப்பு 18 தென்னை நிற்குது.
ஆமாம்.
அப்போ இது 12 தென்னை வேண்டி விடுறாக்களுக்கெல்லாம்
அப்போ இது இரண்டு தேவைக்கும் பயன்படுத்தலாம். இப்போ வீடு கட்டுறதுக்கு யாராவது வேண்டாம் அப்படின்னாலும் பண்ணலாம், முதலீட்டு தேவைக்கு இப்போ.
முதலீட்டு தேவைக்கும் வேண்டி விடலாம்.
ஆமாம் ஆமாம்.
மற்றது இது வந்து ரெண்டு இதெல்லாம் இது 1.5 பிறப்பு, மற்றது 2 பிறப்பு இருக்கேன்றாக்க காய்க்கிற கட்டத்தில் பாலை பூ தள்ளிட்டுது இல்லாட்டி.
மற்றது அனைத்துமே காய்க்கிற கட்டத்தில் இருக்குது. காய்க்கிற பூ தள்ளி பாலை தள்ளி இருக்குது.
மற்றது அடி எப்பயுமே தென்னை அடியை பார்த்தா தெரியும். தென்னை எவ்வளோ இதான ஆரோக்கியமான தென்னையாண்டா அடியை பார்த்தா தெரியும்.
ஆமாம் ஆமாம். நல்ல ஆரோக்கியமான தென்னை. ஆமாம். மற்ற இது கட்டையில் காய்க்கிற இனமா அல்லது?
ஓ இனி 5 வருஷத்தில் காய்க்கிறது என் தான் காய்க்கும்.
ஆ ஆ
மற்ற இருக்க பிளாமரம் இதெல்லாம் 2 பிறப்பு.
ஆ.
ஓ இது 1.5 பிறப்பு, அடுத்த 2 பிறப்பு.
மற்ற அதுக்குள்ள இப்போ இந்த இது ஒன்றரை பிறப்பா?
ஓ இது 1.5 பிறப்பு பிளாமரம் நிற்குது.
ஒன்றரை பிறப்புக்கு ஒரு பிலாமரம் நிற்கிது, அங்காலேயும் பிலாமரங்கள் நிற்கிது.
அதுக்கே 2 பிளாமரம் நிற்குது. மற்ற 2 பிறப்பு எடுக்கிறாங்க. இப்போ கூட எங்கள்கிட்ட கேட்குறது ரெண்டாக பிரிச்சு தான். ரெண்டு அதாவது குடும்பத்தில் 2 பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளை.
இப்போ பக்கத்தில் பக்கத்தில் வேண்டிக் கொள்ளலாம்.
ஓ அப்போ என்னக்கா அவே ரெண்டாக பிரித்து கொள்ளலாம்.
வேலைக்கு வந்தால் இப்போ ஒரு ஒரு ரெண்டு மகள்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் வேண்டும்னா பக்கத்தில் பக்கத்தில் வேண்டிக் கொள்ளலாம்.
2 பேருக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்னன்னு சொன்னால் நான் அவே இப்போ ஒரு இடத்துல எடுத்து 2 பிறப்பு கொடுக்க அவேண்டியாலாம் பாதை போட்டு கொடுக்க வேண்டிய வரும். இது அந்த பிரதேசம் எங்களுக்கே பாதை இருக்குது, பொதுவான பாதை இருக்குது.
இது பொதுவான பாதை இருக்குது தானே, பொதுவான பாதை இருக்குது, அவையில் பக்கத்தில் பக்கத்தில் வேண்டிக் கொள்ளலாம்.
ரெண்டு பக்கம் மதில், அதே மாதிரி இதுவும் இருக்குது. அங்கால ஒரு தார் ரோடு இஞ்சால இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எல்லா வசதிகளோடையும் பிரிச்சிருக்கு இந்த முறை இந்த காணி.
அண்ணா, இந்த காணி ஒரு பரப்பு காணின்ற விலை என்ன?
ஒரு பரப்பு 55 லட்சம்.
என்னுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணன் ஒரு பரப்புக்கு 55 லட்சம் சொல்கிறார்.
சரி
ஒரு கிழமைக்கு முதல் இதே வீதியில் நீங்கள் ஒரு 200 மீட்டர் போனீங்கன்னு சொன்னால் பிரதான வீதியிலேருந்து 200 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி பரப்பு 65 லட்சத்துக்கு போட்டு கிடக்குது. ஆனால் பிரதான வீதி ஓரமாகவே இருக்குது. அண்ணன் சொல்கிறார் பரப்பு 55 லட்சம் என்று சொல்லி.
55 லட்சம்.
நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க எது லாபம் அப்படி என்று சொல்லி. நீங்கள் வேண்டேக்க அயலட்டையில் விலையை விசாரிச்சு பாருங்க, என்ன
விலையை விசாரிங்க.
வந்து எல்லா இடமே
அதாவது இப்போ நீங்கள் காணி வேண்டுறதுக்கு முதல் விசாரிங்க. இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி விலையை விசாரிங்க. இப்போ இந்த பிரதேசத்தில் என்ன விலை போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவன் விலை மிக மிக லாபமாக இருக்கும். 55 லட்சம் மட்டும்தான் ஒரு பிறப்புக்குரிய விலை. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்கள் விலையை கேட்டு வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ இந்த காணியிலேருந்து பார்க்கே பிரதான வீதி தெரியுது.
பார்க்க தெரியும். ரோட்டோட இப்போ நாங்கள்ட்டையும் காணி வந்தது ரோட்டோட 70 லட்சம் 80 90 லட்சத்துக்கு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நாங்கள் இந்த காணியை வந்து உறுதிப்படுத்த இயலாது.
இப்போ இது பிரதான வீதியிலேருந்து ரெண்டாவது காணியாக தான் ஸ்டார்ட் காணி.
ரெண்டாவது காணியை தான் ஸ்டார்ட் அன்றைக்கி இப்போ ரெண்டு பக்கம் வரையுது, முந்துண்டு பிந்துண்டுன்றது வராது வராது.
ஓ, பெண்துண்டு இல்லை, எல்லாமே ஒரே பாதை தானே. ஆமாம். இந்த காணிகளுக்கு ஏதாவது ஒரு காணிக்கு கிணறு இருக்கா அண்ணன்?
இல்லை, கிணறு இல்லை, ஒன்று இல்லை, கிணறு இல்லை.
ஒரு கிணறே இல்லை. இப்போ வேண்டாக்கள்லாம் குழா கிணறு அடிச்சு கொள்ளணும்.
வேண்டாண்டாக்கள் அடிச்சு கொள்ளணும்னா சரி, அடிச்சு கொள்ளணும்.
அதே நேரம் இப்போ தண்ணி வந்து நல்ல தண்ணி போகுது தானே, முதலே சொன்ன மாதிரி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ளது.
நல்ல தண்ணி பிரதேசம். ஓ, குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி பிரதேசம். தண்ணி இருக்குது. இப்போ அயர் வீடு இருக்குது தானே ஃபுல்லாகவே, அவ செக் பண்ணி பார்க்கலாம் எல்லாரும்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த வீட்டுக்கு என்னென்ன வசதி இருக்குன்னு? இது முதலாவது துண்டுக்கான இந்த வீடு இருக்குது.
வீட்டுக்கு ஒரு டாய்லெட். ஓ, முதலாவது துண்டுக்கு இந்த கிணறு இருக்குது.
ஓ,
வீடு வந்து 3 ரூமோட இருக்குது.
3 ரூம்
3 ரூமோட, மற்றது ஒரு டாய்லெட்டோடையும் இருக்குது.
டாய்லெட் இருக்கு.
டாய்லெட் இருக்குது, பார்க்கலாம்.
பாப்போம்மா. ம்.
வீட்டுக்கு இலவசம், முந்திரவைக்கு இலவசம், வேண்டவைக்கு இலவசம், அவைக்கு இலவசம்.
இப்போ இந்த காணியை வேண்டாக்கள் யார் முந்தினமோ அவைகளுக்கு இலவசம்.
தென்னை நிற்குது, மாமரம் நிற்குது.
ஓ, அது ஒரு சாதாரண வீடு, ஒரு சின்ன குடும்பம் இருக்கு,
இப்போ இதில் இருந்து கொண்டு வெஞ்சால வீடு கட்டுறாக்கள் கட்டிக்கொள்ளலாம்.
வீடு கட்டி கொள்ளலாமோ?
இப்போ இது வந்து இலவசம் தானே.
ஆமாம் ஆமாம். இப்போ இது அவியல் நிரந்தரமாகவே பாவிக்கலாம். கட்டிடம் புதுசாக தான் கிடக்குது.
கட்டிடம் புதுசு. இது சாமியாரை தாயரை.
இது தாயார் என்ன?
அடுத்த ரூம் உண்டு. இந்த ரூமை கிச்சனாக பாவிக்கலாம்.
அடுத்த இது ரெண்டாவது ரூமா?
இது ரெண்டாவது ரூம், அது கிச்சனாக பாவி, அது ஒரு ரூமாக தான் இருக்குது.
ஆ ஆ
வேணும்னா கிச்சனாக பாவி. இது வந்து டாய்லெட்.
இது ரெண்டாவது ரூம் பார்த்துட்டு, இது மூன்றாவது ரூம் அட்டாச் பாத்ரூமோட.
இது பெரிய ஒரு டாய்லெட், அட்டாச் பாத்ரூம். இதில் புண்ணா சரி, கோப்பை இருக்குது, மற்ற புண்ணா சரி.
இது பாத்ரூம் உரிய செட்டப் போட்டு கிடக்கு என்ன? இது மூன்றாவது ரூம்.
கிச்சனாக பாவிக்கலாம், ரூமாக பாவிக்கலாம்.
ஆமாம். அண்ணா, இப்போ இந்த காணியை வந்து பார்க்குறேன்னு சொன்னால் இப்போ பார்க்கலாம்.
பலமாக வாங்கி தானே. காலை 6 மணிலேருந்து பின்னர் 6 மணி என் டைம் அண்ணா நம்பரும் பெறும்.
காலமே 6லேருந்து பின்னேரம் 6 வரை.
நீங்கள் கீழே போட்டுருங்க ஆரம்பத்தில்.
இப்போ கீழே நீங்கள் இந்த வீடியோவில் ஆரம்பத்துலேருந்து கீழே விழுந்து கொண்டு இருக்கிற இந்த 2 இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் காலமே 6லேருந்து பின்னேரம் 6 வரைக்கும் இங்கே ஆக்கள் நிப்பினும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட காணியில் பார்வையிட்டு ஒரு இப்போ நீங்கள் லோயர் கூட தானே பழமையாக மாதிரி.
பின்னர் 6 மணி வரையும் நீங்கள் வந்து ஓ வந்து நான் நிற்பேன். என்னோட என்ன நம்பருமா நான் நம்பரும் தானே.
ஓ ஓ ஓ ஓ இப்போ நீங்கள் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னால் நார்மலாக லோயர்.
என்ன சந்திக்க யார் வந்தாலும் என்ன சந்திப்பினோம். நீங்கள் லோயரோட அவங்களோட நான் டாக்குமெண்ட்ஸ் தந்து விட்றேன், நீங்கள் கொண்டு செக் பண்ணுங்க.
ஓ ஆமாம்.
செக் பண்ணி போட்டு சரி இல்லாம் சரி உங்களுக்கு திருப்தின்னு சொன்னால் அப்புறம் வந்து அட்வான்ஸை தந்து புக் பண்ணுங்க.
ஓ ஆமாம் ஆமாம். பரப்பு 55 லட்சம் ஒரு பரப்புக்குரிய விலை.
பரப்ப 55 லட்சம்.
யாராவது மானிப்பாய் பகுதியில் இருக்கிற இந்த காணியை வாங்க விரும்பினா ஜெயமன்யாக்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.